ஓம் சாய்ராம். இந்த பிரார்த்தனை கோபுரத்தில் நம்மளோடு இணைஞ்சி செய்துக்கிட்டு இருக்கிற இந்த இணையதளத்தை நிர்வாகம் பண்ணக்கூடிய இந்த காணொலியை நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிறதுக்கு காரணமாக இருக்கிற ஒரு நல்ல பிள்ளை, நம்முடைய பிள்ளை சாயி அப்படிங்கிற பேர் கொண்ட பிள்ளை. அந்த பிள்ளைக்கு பெற்றோர்கள் மதுரையில் இருக்கிறாங்க. மதுரையில் இருக்கிற அந்த பெற்றோர்களுக்கு அடிக்கடி உடல் உபாதைகள், மன சஞ்சலங்கள், பிள்ளையை பற்றி, பிள்ளையினுடைய எதிர்காலத்தை பற்றி வருத்தம், வேதனை, பொருளாதார ஒரு உயர்வு வேணும், அந்த பிள்ளைக்கு ஆரோக்கியம் இருக்கணும், எதிர்காலத்தில் அந்த பிள்ளைக்கு அனுசரணையாக இருக்கக்கூடிய ஒரு நல்ல வாழ்க்கை அமையலை அப்படிங்கிற ஒரு வருத்தம் அந்த பெற்றோர்களுக்கு இருப்பது இயல்பு. இயல்பான ஒரு நல்ல தேவையான இயற்கையான அவங்களுடைய ஆசை அதுதான். இருந்தாலும் அப்பாவுடைய ஆசை எதுவோ அது அப்பாவுக்கு மட்டும்தான் தெரியும். இருந்தாலும் திருமணத்தில் நாட்டம் இல்லாத அந்த பிள்ளை, அது மட்டுமல்ல, வாழ்க்கையிலும் சில நேரங்களில் விரக்தியாக இருந்து மன உளைச்சலில் பெற்றோர்களை பற்றியும் தன்னுடைய எதிர்கால வாழ்க்கையை பற்றியும் மக்களுக்கு சேவை செய்ய வேண்டும், ஆன்மீக இந்த நிலையில நல்ல உயரமான நிலையை எட்ட வேண்டும் என்று துடித்து கொண்டிருக்கிற அந்த பிள்ளைக்கு அப்பா அனுசரணையாக இருந்து உதவியாக இருந்து நல்ல உயரத்தை எட்டக்கூடிய எல்லா வகையிலும் வெற்றி பெறக்கூடிய ஒரு நல்ல ஒரு ஸ்தானத்தை அப்பா தர வேண்டும் என்று பிரார்த்தனை செய்கிறோம். அந்த பிள்ளை சாயினுடைய பெற்றோர்கள் ஆரோக்கியமாக இருக்க வேண்டும், அமைதியாகவும் ஆனந்தமாகவும் அவர்களுடைய கற்பனைகள் எல்லாம் நிஜமாக்கி அந்த பிள்ளை மகிழ்ந்து அந்த பிள்ளை என்ன கற்பனை செய்கிறதோ அந்த பெற்றோர்கள் எப்படி இருக்க வேண்டும் என்று அந்த பிள்ளை கற்பனை செய்கிறதோ அந்தவாறு அந்த பெற்றோர்களும் இருந்து அவர்கள் அனைவரும் ஒற்றுமையாகவும் அந்த குடும்பம் சொந்தக்காரர்கள் மத்தியிலும் நண்பர்கள் மத்தியிலும் நல்ல நிலை எட்டு நல்ல அப்பாவுடைய துணை எப்பொழுதும் அந்த குடும்பத்திற்கு கிடைத்து வாழ்வாங்கு வாழ எல்லாம் வல்ல சத்குரு சாயப்பாடத்திலே பிரார்த்தனை செய்கிறோம். பிரார்த்தனை நிறைவேறட்டும். ஓம் சாயி நமோ நமக, ஸ்ரீ சாயி நமோ நமக, ஜெய் ஜெய் சாயி நமோ நமக, சத்குரு சாயி நமோ நமக. ஓம் சாயி நமோ நமக, ஸ்ரீ சாயி நமோ நமக, ஜெய் ஜெய் சாயி நமோ நமக, சத்குரு சாயி நமோ நமக. ஜெய் சாய்ராம்.